மகர ராசிக்காரர்களுக்கு இன்று எதிலும் அவசரம் வேண்டாம். உங்கள் செயல்களில் நிதானத்தை வைக்கும் நாள் இது. வேகமாக எதையும் முடிக்க முயற்சிக்க வேண்டாம். அதை விரிவாகவும் கவனமாகவும் செய்யுங்கள். இன்றைய நாளில் சகோதரர்கள் உதவி கேட்டு வருவார்கள். அவர்களுக்கு உதவுவது உங்களுக்கு மனதின் அமைதி மற்றும் மகிழ்ச்சி தரும். அவர்களின் பிரச்சனைகளை தைரியமாக அணுகி தீர்வு வழங்குங்கள். குடும்பம் தொடர்பான வேலைகளுக்காக பயணம் மேற்கொள்ள நேரிடும். குடும்ப உறுப்பினர்களுடன் இருந்தும் குடும்ப வேலைகளுக்காக தூரம் செல்ல வேண்டியிருக்கலாம். இந்த பயணம் உங்கள் குடும்ப உறவுகளை மேலும் உறுதிப்படுத்தும். சிலருக்கு புதிய ஆடை, ஆபரணங்களின் சேர்க்கைக்கு வாய்ப்பு உண்டாகும். இந்த நாளில் நீங்கள் புதிய சில்லுகள், ஆபரணங்கள் வாங்கும் வாய்ப்பு பெறக்கூடும். இது உங்கள் வாழ்க்கையில் சிறிய ஆனந்தங்களை கொண்டு வரும். தெய்வப் பணிகளை முன்னின்று நடத்துவீர்கள். ஆன்மீகத்தில் இன்னும் அதிக நேரம் செலவிட்டு கடவுளின் அருளை பெறுவதற்கு உங்களுக்கான வாய்ப்பு ஏற்படும். இந்த நாளில் தெய்வப் பணிகளை அவசியமாக செய்து உங்கள் மனதில் அமைதியையும் சக்தியையும் பெறுங்கள். அலுவலகத்தில் சக ஊழியர்களைப் பற்றி விமர்சிக்க வேண்டாம். நீங்கள் எதிர்பார்த்த மற்றும் தேவையான பணிகளை செய்யும் போது உங்கள் சக ஊழியர்களின் உணர்வுகளை கவனமாக எடுத்துக் கொள்ளுங்கள். அவர்களை விமர்சிக்காதே, பதிலாக எவ்வாறு சகிக்கவும் உதவியும் செய்யலாம் என்பதை கவனமாக அணுகுங்கள். பணிகளில் கூடுதல் கவனம் தேவை. சிறிய பிழைகள் அல்லது தவறுகள் வழிகாட்டிக் காட்டப்படலாம். எனவே கவனமாக செயல்படுங்கள். எதையும் முழுமையாக முடித்துவிடுங்கள். வியாபாரத்தில் விற்பனை சற்று மந்தமாகத்தான் இருக்கும். இன்று வியாபாரத்தில் அதிக சலுகைகள் அல்லது விற்பனை அதிகரிக்காது. ஆனால் உங்கள் நலனுக்காக சில சிறிய மாற்றங்களை செய்யலாம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை வழியில் வீண் செலவுகள் ஏற்படும். இந்த நாள் உங்கள் சொத்துக்கொடை மற்றும் குடும்ப பணம் பற்றிய முக்கிய முடிவுகள் எடுக்கும் நேரம் ஆகும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சகோதரர்களுடன் அனுசரித்து செல்லும் போது நன்மை ஏற்படும். சகோதரர்களுடன் ஒன்றிணைந்து செயல்படுவது நல்லது.